பூரம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க சும்மா சாதாரணமா பிறந்தவங்க இல்ல பாஸ். உங்க நட்சத்திரத்திலேயே அதிர்ஷ்டத்தோட கிரீடத்தை பதிச்சு வச்சிருக்காங்க. உங்க ராசி சின்னம் என்னன்னு தெரியும்ல? சிம்மம். சிம்மாசனத்துல உக்கார பிறந்த வாரிசு நீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா? இம்புட்டு பவர் இருந்தும் ஏன் இன்னும் உங்க லைஃப்ல ஒரு மெகா வெற்றி கிடைக்கல? நீங்க ஓவரா உழைச்ச உழைப்புக்கான பயன் மட்டும் ஏன் இன்னும் தள்ளி போய்கிட்டே இருக்கு? அதுக்கு ரீசன் ரொம்ப சிம்பிள். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிஜமான டாப் கியர் சக்தி இத்தனை நாளா ஏதோ தூங்கி போன மாதிரி கிடக்கு. இப்போ அந்த தூக்கமெல்லாம் கலைய வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்களுக்குள்ள பதுங்கி இருக்கிற அந்த சிம்மம் இப்போ முழிச்சாகணும். அடுத்த 7 நாள், இந்த ஒரு வாரம்தான் உங்க தலைவிதிய ஓவர்டேக் பண்ண போற முக்கியமான காலக்கெடு. இதை எப்படி செய்யணும்னு நான் சொல்ல போறேன். ஆனா வழியில ஒரு ஆபத்து இருக்கு. நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க பிரேக் அடிச்சு தவற விட்டா உங்க ராஜயோகம் மொத்தத்தையும் நீங்களே பாழாக்கிடுவீங்க. பூரம் நட்சத்திரம் உங்களுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிற அந்த மாஸ்டர் கீ என்ன? உங்க கௌரவம், உங்க பணம், உங்க அன்பு, இந்த எல்லா லைசன்ஸையும் பெறப்போற வழி என்ன? வாங்க பார்ப்போம். உனக்கான அழைப்பு இது. பூரம்னா நிஜமா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பூரம்னா என்னன்னு பார்ப்போம். பூரம்னா பூர்வம், அதாவது நீங்க தான் முதல். நீங்க உங்களுக்காகவே ஒரு கோட்டையை உருவாக்க பிறந்த அபூர்வமான கலைஞர்கள். இதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா சொல்லுங்க. உங்க ஓனர் யாரு? சுக்கிரன். உங்களை ஆண்ட சிஎம் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் கௌரவம், அன்பு, அழகு, கலை, ஆடம்பரம் எல்லாமே உங்களுக்கு பழகின ரூட்ல இயல்பாவே வரும். ஆனா ஒரு வீல் எப்படி ரெண்டு பக்கமும் பிரஷர் கொடுக்குமோ அதே மாதிரி உங்க பலவீனமான பாயிண்ட்டும் இங்கே தான் மறைஞ்சிருக்கு. உங்க லைஃப டிராஃபிக்ல நிப்பாட்டுற அந்த பெரிய பலவீனம் என்ன தெரியுமா? அதுதான் நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து உடனடியா சூப்பர்னு ஒரு சர்டிபிகேட்டை, அதாவது அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பது. நீங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சா உடனே ஒரு சபாஷ் வேணும்னு நினைப்பீங்க. பாராட்டு கிடைக்கலைனா உங்க மனசு உடனே பஞ்சர் ஆகி ஏன் உடைகிறது? இதுதான் உங்க கார் போற வேகத்தை நிறுத்துது. ரெண்டாவது பலவீனம் இதை விட மோசமானது. எந்த ஒர்க்கையும் முடிக்காம பாதியிலேயே வண்டியை நிறுத்திடுவீங்க. ஏன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இதுக்கு ரீசன் உங்க கர்மான்னு சொன்னா நீங்க அடுத்த கியர் மாத்துவீங்களா? உங்க போன ஜென்மத்துல நீங்க அந்த கௌரவத்துக்காக போராடின ஒரு கர்மா தான் உங்களை தொடர்ந்து துரத்திட்டே வருது. சிம்மராசி சக்கரம் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுது? சிம்மாசனம் உனக்கானதுதான். ஆனா அந்த சிம்மாசனத்துல சும்மா ஏறி உட்கார்ந்தா வேலைக்காகாது. சிம்மாசனத்துல நீங்க ரூல் பண்ணணும்னா தொடர்ந்து உழைக்கணும். அந்த சிம்ம சக்தி இப்போ எங்க லாக் ஆகி கிடக்கு?
பூரம் நட்சத்திரக்காரங்களே, இப்போ விழிச்சு பார்க்கிற நேரம். இந்த 7 நாள் சேலஞ்ச ஒரு லைசன்ஸ் டெஸ்ட் மாதிரி ரொம்ப சீரியஸா எடுத்துக்கோங்க. இந்த சேலஞ்ச் உங்களுடைய ஆளுமையோட மையமான சாஃப்ட்வேர்லயே ஒரு அப்டேட் கொண்டு வரும். முதல் 3 நாட்கள் கௌரவத்தின் கவசம். இந்த 3 நாளும் ஒரு கண்டிஷன் போடுங்க. உங்க பலவீனமான அந்த பாராட்டு எதிர்பார்ப்புங்கிற வீக்னஸ மொத்தமா தூக்கி வீசுங்க. யாருடைய நன்றிக்காகவும் சபாஷ்காகவும் நீங்க காத்திருக்க கூடாது. உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. இது ஈகோ இல்ல, இது செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஒரு வெள்ளை காகிதத்துல நான் எல்லாத்துக்கும் தகுதியானவன் அப்படின்னு 108 முறை எழுதி காலையில படிக்கணும். ஏன் 108 முறை? இது ஒரு டெக்னிக். 4 மற்றும் 5ஆம் நாட்கள் தீர்க்கமான முடிவு. இந்த 2 நாள்ல பாதியில கட் பண்ணிட்டு வந்த ஒர்க்கெல்லாம் லிஸ்ட் போடுங்க. படிக்க தவறிய டாபிக், செய்ய தயங்கிய முதலீடு எல்லாத்தையும் இப்போ கையில எடுங்க. சிம்ம ராசிக்கு வேக தடை கிடையாது. ஒரு முடிவெடுங்க. நான் கண்டிப்பா இதை முடிச்சே தீருவேன்னு ஒரு சபதம் எடுங்க. இதுதான் உங்க விதியை மாட்ட போற மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ட்ரிப். இது நீங்க செஞ்சிட்டீங்களா? கடைசி 2 நாட்கள் சுக்கிரனின் ஆசிர்வாதம். சுக்கிரன்னா அழகு மற்றும் ஆடம்பரம்னு சொன்னோம்ல, அத கவனிங்க. உங்களை நீங்களே கவனிச்சுக்கோங்க. நல்ல ட்ரெஸ் போட்டு சுத்தமா ஒரு ராஜாவை போல இருங்க. இது ஒரு சும்மா ஒரு தோற்றம் மட்டும்தானா? இல்ல, இது உங்க உள்ளுணர்வோட அதிர்வை ஹை ஆக்கும். நம்பிக்கை ஹை ஆகும் போது என்ன நடக்கும்? உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா ஈர்க்கப்படுவாங்க. உங்க நட்சத்திரம் அதிர்ஷ்டமானதுதான். ஆனா நான் சொல்ல இந்த 7 நாள் சேலஞ்சை நீங்க மிஸ் பண்ணா வண்டி எங்க போய் நிக்கும் தெரியுமா? உங்க ராஜயோகம் மொத்தமா கிராஷ் ஆயிடும். நீங்க தொடர்ந்து மத்தவங்க பாராட்டுக்காக காத்திருந்தா அவங்க அதை கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சிங்களா? உங்களுக்கு தேவையானது அவங்க கொடுக்கிற சர்டிபிகேட் இல்ல, உங்க வேலையில உங்களுக்கு கிடைக்கிற சக்சஸ். உங்க லைஃபோட மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்கர் யாரு தெரியுமா? உங்க தயக்கம்தான். இதை நாளை செய்யலாம், அடுத்த மாசம் பார்க்கலாம்னு நீங்க பிரேக் போட்டா அந்த வெற்றி வாய்ப்பு வேற யாருக்கிட்டையாவது போய் சேர்ந்துடும். ஆபத்து 1, பண இழப்பு. சுக்கிரன் வீக்கானா தேவையில்லாத ஷாப்பிங், ஆடம்பர செலவு அதிகமாகும். சேமிப்புல ஒரு ஓட்டை விழுந்துடும். ஆபத்து 2, உறவு முறிவு. பாராட்டு கிடைக்காத கடுப்பு, ஈகோ, திடீர் கோபம், இது எல்லாம் உங்க உறவுல விரிசல உண்டாக்கிடும். ஆபத்து 3, நோபல நோய்க்குலம். உங்க கௌரவம் பாதிக்கப்படும் போது வர்ற அந்த ஸ்ட்ரெஸ் உங்களை நோயாளியா மாத்திடும். அதனால தான் இந்த 7 நாட்கள் உங்கள் வாழ்வின் ரொம்ப முக்கியமான திருப்புமுனை. இதை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ உங்களுடைய மறைக்கப்பட்ட சிம்ம சக்தியை நிரந்தரமா எப்படி ஓட்டத்துக்கு பயன்படுத்துவது? பூரம் நட்சத்திரத்தின் ஓனர் சுக்கிரனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே தேவை. இந்த 7 நாள் சேலஞ்சுக்கு அப்புறம் நிரந்தரமா இத பண்ணுங்க.
1. கஜலட்சுமி வழிபாடு. சுக்கிரன் அதிபதியானதால அஷ்டலக்ஷ்மியில வர கஜலட்சுமியை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையில துர்கை அம்மனை வணங்குறது உங்க பவருக்கு டபுள் பூஸ்ட் கொடுக்கும். ரெண்டாவது, வெண்மை தானம். வெள்ளிக்கிழமையில வெள்ளை நிற ஐட்டம்ஸ, அரிசி, டிரெஸ், சர்க்கரையை ஏழைகளுக்கு தாராளமா தானம் பண்ணுங்க. இது சுக்கிரனோட அருளை அதிகமாக்கும். 3. உதவும் மனப்பான்மை. நீங்க ஒரு ராஜா மாதிரியே. சிம்மத்தின் குணம் உங்களை விட கீழே இருக்கிறவங்களுக்கு தாராளமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவணும். உங்களுக்கான இறுதி மந்திரம் இதுதான். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்க. நீங்க சிம்மாசனத்துல ரூல் பண்ண பிறந்தவங்க. அடுத்த 7 நாள் சேலஞ்ச இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி உங்க கதவை தட்டாமல் வேற எங்க போகும்? இந்த ரகசியம் உங்க பூரம் நண்பர்களுக்கும் தெரியணும். இந்த வீடியோவை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.